இதோ சற்று முன் தீப்பிடித்து எரிந்த air canada விமானம், உள்ளே இருந்த பயணி வெளியிட்ட இறுதி காணொளி. வருட இறுதியில் மூன்றாவது பெரும் விமான விபத்து. mahinda வின் வீட்டுக்குள் பல கோடி ரூபாய் பணம், சொத்து பத்திரங்கள், வீட்டில் பணிபுரிந்த அதிகாரி சிஐடிக்கு அழைப்பு, இறுகும் அனுரவின் பிடி. யாழில் நடுவீதியில் பயணிகள் பேருந்தால் எட்டு போட்ட ஓட்டுநர், வைரலாக பரவி வரும் காணொளியால் வந்த சிக்கல். யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் பக்கம் திரும்பிய அனுர அரசின் கவனம், அபிவிருத்திகளுக்கு தயாராகும் யாழ் பறப்பிடம். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அனுர அரசின் அடுத்த அதிரடி. மக்களிடம் நன்மதிப்பிருந்தால் ஏன் பாதுகாப்பு? பெரும் சிக்கலாகும் விவகாரம். யாழில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் குருபூசை தினம் அனுஷ்டிப்பு, மறக்காத மக்கள். ஸ்ரீலங்காவில் தரையிறங்கிய அகதிகள், ஜனாதிபதி அனுரவிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. பாடசாலை நாட்களின் எண்ணிக்கையில் மாற்றம், கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். வரலாற்றில் முதல் தடவையாக அரிசிக்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச வரி எவ்வளவு தெரியுமா? கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறிச் செல்லும் பேருந்துகள், விரட்டி பிடித்த காணொளிகள், கடும் கோபத்தில் போலீசார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று நான்கு மணி நேர வாக்குமூலம் வழங்கியுள்ளார். குறித்த தரப்பினர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் விசாரிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாக்கியிருந்தார். இதன்படி அவர் நேற்று முற்பகல் ஒன்பது முப்பது மணியிலிருந்து பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஏலவே இரண்டு தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரிப்பதற்காக யோசித ராஜபக்சவையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவரை எதிர்வரும் மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை எழுநூற்று ஐம்பது வழித்தடத்தில் நேற்று சாரத்திய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்த தனியார் பேருந்துரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகத்துக்கு அறிவித்துள்ளார். தனியார் பேருந்து மேற்படி வழித்தடத்தில் சாரத்திய நடைமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் காணொலிகள் பகிரப்பட்டதோடு அது தொடர்பில் வடமாகாண ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது.
இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவருக்கு வடமாகாண ஆளுநர் நேற்று அறிவுறுத்தியிருந்தார். இதற்கு அமைவாக முதல் கட்டமாக இருபத்தொன்பது ஸ்ரீ எழுபத்தொன்பது பதினொன்று என்கின்ற தனியார் பேருந்தின் உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன் சாரதி, நடத்துனர் மற்றும் சிற்றூர்தியின் உரிமையாளர் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக உரிய ஆவணங்களுடன் அதிகார சபைக்கு சமூகம் அளிக்குமாறு பணிக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபையின் தலைவர் க மகேஸ்வரன் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினை விரிவுபடுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போதைக்கு இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களில் மத்தள விமான நிலையம் அவசர தரையிறக்கம் தவிர வழமையான விமான போக்குவரத்துக்கு உகந்த நிலையில் இல்லை என்பது சர்வதேச விமான போக்குவரத்து நிபுணர்களின் கருத்தாகும். அதன்படி இலங்கையின் ஏனைய இரண்டு சர்வதேச விமான நிலையங்களான கட்டுநாயக்க விமான நிலையம் மற்றும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்து அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. தற்போதைக்கு ஜப்பானிய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் இரண்டாம் முனையம் உள்ளிட்ட பகுதிகள் அபிவிருத்தி செய்யப்படுகின்றன. அந்த அடிப்படையில் பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளும் விரைவில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்த பின்னர் தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு காணப்படும். அரசியலில் இருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போலியான பல குற்றச்சாட்டுகளை தற்பொழுது முன்வைக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தற்போதைய பிரதான பேசுபொருளாய் காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் கிடையாது என புலனாய்வு அறிக்கை கிடைத்த பின்னர் வழங்கப்பட்ட இராணுவ பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அறுபது போலீசார் என்கின்ற அடிப்படையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த மீளாய்வு அறிக்கையில் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டால் வழங்கப்பட்டுள்ள அறுபது போலீசாரின் பாதுகாப்பை முப்பதாக குறைக்கலாம். மக்களின் வரிப்பணத்தை வீண்விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று ஊடகங்களில் குறிப்பிட்ட தரப்பினர்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்பிற்கு அளிக்க வேண்டும். அப்போதுதான் அது குறித்து உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் தென்னிந்திய முன்னணி நடிகரும் அரசியல்வாதியுமான மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு குருபூஜை தின நினைவேந்தல் நினைவு கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்தியில் நேற்றைய தினம் கேப்டன் விஜயகாந்துக்கு நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவப் படத்துக்கான மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சுடர் ஏற்றி ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் இடம்பெற்றது. மேலும் மதிய பூசணமும் வழங்கப்பட்டது.
நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகளின் நிலைமைகளை அறிந்து கொள்வதற்காக அவர்களை சந்திக்க அனுமதி வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் நீதிபதி எல் டி பி தெஹியதெனிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையினை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் மியன்மாரில் இருந்து படகில் வந்த நூற்றி பதினைந்து அகதிகள் mullaithivu கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்த பனிரண்டு பணியாளர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் mullaithivu விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அகதிகளிடம் விசாரணை நடத்துவதற்காக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழு ஒன்று கடந்த இருபத்தாறாம் தேதி mullaithivu விமானப்படை முகாமுக்கு சென்றிருந்தனர். எவ்வாறாயினும் குடிவரவு கட்டுப்பாட்டு நாயகத்தின் அனுமதியின்றி அகதிகளை பார்வையிட அனுமதி வழங்க முடியாது என விமானப்படையின் அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். அரசாங்கம் வருடத்துக்கு இருநூற்றி பத்து நாட்கள் பாடசாலைகளை நடத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரச பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் பாடசாலைகளில் மாணவர்களில் இருநூற்றி பத்து நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை முதல் மூன்று வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெற உள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசி நூற்றி ஐம்பது ரூபாவுக்கும் குறைவான விலைக்கு இறக்குமதி செய்யப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரி விதித்து அதிகபட்ச விலையாக இருநூற்று முப்பது ரூபாவாக உயர்த்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கனடாவின் air canada விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் செயின்ட் யான்ஸில் இருந்து ஹாலிஃபாக்ஸுக்கு எண்பது பயணிகளுடன் பயணித்த விமானம் இவ்வாறு விபத்துக்குள்ளானது. குறித்த air canada விமானம் கியர் செயலிழப்பால் ஆபத்தான முறையில் ஹாலிபாக்ஸ் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. அப்போது விமானத்தின் இறக்கை ஓடுதளத்தில் உரசி தீப்பிடித்துள்ளது என்று அதிர்ஷ்டவசமாக எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை எனவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ஹாலிபாக்ஸ் ஸ்டான்ஃபீல்ட் சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதேவேளை தென் கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் நூற்று எண்பத்தொரு பேர் பயணித்த விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயற்சித்த போது நேற்று விபத்துக்குள்ளானது.
தரையிறங்கும் கியரில் கோளாறு ஏற்பட்டதால் தரையிறக்கத்தின் போது விமானம் விபத்துக்குள்ளானது. அத்துடன் முப்பத்தெட்டு பேரின் உயிர்கள் பலியான அஜர்பைஜான் ஏர்லைன் விமான விபத்துக்கு ரஷ்யா காரணமாக இருக்கலாம் என அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமான விபத்துக்கு ரஷ்யா தான் பொறுப்பு என்று கூறாமல் அஜர்பைஜான் ஜனாதிபதியிடம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மன்னிப்பு கோரியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகள் உக்ரேனிய ட்ரோன்களை விரட்டிய போது இந்த சோகமான சம்பவம் இடம்பெற்றுவிட்டதாக புடின் தெரிவித்துள்ளார். அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவுடன் புடின் தொலைபேசியில் பேசிய பொழுதே குறித்த விடயங்களை கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் அடுத்து வரும் சில நாட்களில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக அளவிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிகளை மீறிய பேருந்தின் சாரதிகளை சிவில் உடையில் ஆதாரத்துடன் விரட்டி பிடித்த போலீசார் தொடர்பான காணொலி ஒன்று தற்சமயம் வெளியாகியுள்ளது. இதோ அந்த காணொளி மக்கள் உங்களின் பார்வைக்காக. இதோ சற்று முன் தீப்பிடித்து எரிந்த air canada விமானம், உள்ளே இருந்த பயணி வெளியிட்ட இறுதி காணொளி. வருட இறுதியில் மூன்றாவது பெரும் விமான விபத்து. mahinda வின் வீட்டுக்குள் பல கோடி ரூபாய் பணம், சொத்து பத்திரங்கள். வீட்டில் பணிபுரிந்த அதிகாரி சிஐடிக்கு அழைப்பு. இறுகும் அனுரவின் பிடி. யாழில் நடுவீதியில் பயணிகள் பேருந்தால் எட்டு போட்ட ஓட்டுநர், வைரலாக பரவி வரும் காணொளியால் வந்த சிக்கல். யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் பக்கம் திரும்பிய அனுர அரசின் கவனம், அபிவிருத்திகளுக்கு தயாராகும் யாழ் பறப்பிடம். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அனுர அரசின் அடுத்த அதிரடி. மக்களிடம் நன்மதிப்பிருந்தால் ஏன் பாதுகாப்பு? பெரும் சிக்கலாகும் விவகாரம்.
யாழில் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் குருபூசை தினம் அனுஷ்டிப்பு, மறக்காத மக்கள். ஸ்ரீலங்காவில் தரையிறங்கிய அகதிகள், ஜனாதிபதி அனுரவிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, பாடசாலை நாட்களின் எண்ணிக்கையில் மாற்றம், கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். வரலாற்றில் முதல் தடவையாக அரிசிக்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச வரி எவ்வளவு தெரியுமா? கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறிச் செல்லும் பேருந்துகள், விரட்டி பிடித்த காணொளிகள், கடும் கோபத்தில் போலீசார்.